Thamarai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் திவாகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தற்போது அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி வந்து மூன்று வருடம் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. இப்போ இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுடைய சொத்தை வந்து முடக்க வேண்டிய காரணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனால சார் அப்படி சொல்லியிருக்காங்க?
இல்லை, நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா பொன்முடிக்கும் அவங்க மனைவிக்கும் பார்த்தீங்கன்னா மூன்று வருடம் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் வந்து மூன்று வருடம் சிறை தண்டனை, அதுபோக ஐம்ப ஐம்பது லட்சம் அபராதம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த தீர்ப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏற்கனவே ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தை முடக்கியிருக்காங்க.
ம்.
எப்படா வந்துட்டு நைன்டீன் செவன் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் இன்ட்ரீமாக ஒரு இடைக்கால நடவடிக்கையாக வந்து சொத்தை முடக்கியிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக வந்து இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலில் அதை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க.
ம்.
அதனால் அந்த நடவடிக்கை வந்து ஏற்கனவே அது முடிஞ்சு போன நடவடிக்கைன்றதுனால இப்போ வந்து அது தேவையில்லைன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் ஃபீல் பண்ணியிருக்கு.
சார், இப்போ பொன்முடி அவர்களுடைய கேஸோட ஹிஸ்டரியை வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்ல முடியுமா?
இப்போ என்னென்னா இவங்க ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பத்து வரைக்கும் அவங்க உயர்கல்வித்துறை அமைச்சராக, கனிம வளத்துறை அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் அவர் வந்து பார்த்திங்கன்னா வருமானத்துக்கு அதிகமாக சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்டு அதாவது சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்ட்டு அதிகமாக சேர்த்துருக்காருன்னு தான் வழக்கு.
ம். ம்.
இந்த வழக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு டு பத்து நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எஃப்ஐஆர் போட்டு இது ரெண்டாயிரத்தி பதினாறில் அக்யூட்டல் பண்ண பிறகு டிவிஏசி லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் இதை வந்து உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணுறாங்க.
ம். ம்.
அந்த அப்பீல் கேஸ் தான் வந்திருக்கு.
ம்.
அதில் அப்பீலில் தான் இப்போ ஆர்டர் போட்டிருக்காங்க. இவரோட இன்னொரு வழக்கு வந்து சுயமோட்டோ வழக்கு, சுயமோட்டோவாக எடுத்திருக்காங்க.
ம்.
அது வந்து ஆக்சுவலாக வேலூர் நீதிமன்றம் வந்து இவரை விடுவிச்சதுக்கு சுயமோட்டோவாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் எடுத்திருக்காரு.
ம்.
அந்த வழக்கு வந்திருக்கு.
ம்.
சிலர் அதை இதையும் கன்ஃபியூஸ் பண்ணி சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த வழக்கு தனி, அது இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது.
ம்.
அதனால் இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழில் போட்ட வழக்கு தான் இப்போ வந்து ஃபைனல் ஹியரிங் வந்து இப்போ இவருக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. இது வந்து இனி சுப்ரீம் கோர்ட்டில் தான் அவங்க அப்பீல் பண்ணி அவங்க வந்து they have to prove their innocence.
இன்னும் அமைச்சர் பொன்முடி மேல மட்டுமே என்னென்ன கேசஸ் இருக்கு, எத்தனை கேஸ் இருக்கு, என்ன இவரோட மனைவிக்கு வந்து இந்த ஒரு கேஸ் மட்டும்தானா விசாலாட்சி அவர்களுக்கு, இல்லை அவங்க மேலேயும் வேற ஏதாவது கேசஸ் இருக்கா?
இல்லை, இது வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் தான் அவங்க மனைவி இருக்காங்க.
ம்.
இன்னொரு வழக்கில் பார்த்திங்கன்னா இவரும் அவர் மகனையும் வந்து இடி வந்து இப்போது சமீபத்தில் வந்து அமலாக்கத்துறை வந்து விசாரணை கூப்பிட்டுருப்பாங்க.
ம்.
அது வந்து கனிம வளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க காலகட்டத்தில் அவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் கனிம வளத்துறையில் நிறைய முறைகேடு நடந்திருக்கு.
ம்.
அதில் நிறைய பணம் சம்பாதிச்சிருக்காங்க. அதுன்னு சொல்லி இடி வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
இன்னொரு வழக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே சாட்டப்பட்ட வழக்கு, அது வந்து விழுப்புரத்தில் நடந்த வழக்கு. அது வந்து இவங்க இப்போ இந்த பீரியட் வந்த பிறகு இவங்க ஆக்சுவலாக இதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி வேலூரில் கொண்டு வந்து முடிச்சிருக்காங்க.
ம்.
அதையும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஆக்சுவலாக விடுவிச்சது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து இந்த வழக்கில் நிறைய வந்து தவறுகள் நடந்திருக்கு, நிறைய வந்து நடைமுறை மீறி இருக்காங்க, சட்ட நடைமுறையெல்லாம் மீறி மீறி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து சுயமோட்டோவாக எடுத்திருக்கார். அந்த ஒரு வழக்கு இருக்குது. இன்னொரு வழக்கில் இடி வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இல்லை, மனைவி மனைவி பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கில் தான் அவங்க சம்மந்தப்பட்டு.
இன்னும் எத்தனை வழக்குகள் இவர் மேலே இருக்கு இப்போ? நம்பர்ஸ் ஆஃப் எவ்வளோ இருக்கு பொன்முடி மேலே?
இல்லை, இன்னொரு வழக்கு வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா
ஏன்னா முன்னாடி செம்மண் குவாரி வழக்கு இருந்ததுனால தான் கேட்குறேன், எவ்வளோ வழக்குகள் இருக்கும்?
இல்லை, இன்னும் ஒரு இடி ஒரு கேஸ் போய் எஃப்ஐஆர் ஒன்று போட்டிருக்காங்க.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னொரு கேஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்து அக்யூட்டல் பண்ணிட்டாங்க வேலூரில்.
ம்.
அது வந்து இப்போ சுயமோட்டா அப்பீல் எடுத்திருக்காங்க ஹைகோர்ட்டில்.
ஓகே. ம்.
அது ஹைகோர்ட்டில் ஒரு பெண்டிங்கில் இருக்குது.
ம்.
இன்னொன்று வந்து எஃப்ஐஆர் ஸ்டேஜில் இருக்குது.
சார், அதே மாதிரி இந்த கேஸ் வந்து விழுப்புரத்துலேருந்து வேலூர் கோர்ட்டுக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த கோர்ட்டில் வந்து இந்த கேஸை மாற்றுறதுக்கான அதிகாரம் யாருக்கு இருக்கு?
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு தான் இருக்குது.
ம்.
ஹைகோர்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜுடிஷியல் ஆர்டர் போட்டுரும். இதில் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டராக போட்டிருக்காங்க இந்த கேஸை வழக்கு. அது ஆக்சுவலாக வந்து இந்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவரோட ஆர்டர்லேயே சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜுடிஷியல் ஆர்டராக தான் இருக்கணும். நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் கேசஸ் வந்து பார்த்திங்கன்னா வித்தின் டிஸ்ட்ரிக்ட் மாற்றணும்னா ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணணும்.
ம்.
வேறு ஸ்டேட்டுக்கு மாற்றணும்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் போகணும். இதில் பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரத்துலேருந்து வேலூருக்கு மாற்றினது பார்த்திங்கன்னா it's not வந்து ஜுடிஷியல் ஆர்டர் கிடையாது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டரு.
ம்.
அது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி ஜட்ஜஸ் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டராக போட்டிருக்காங்க.
ம்.
அதையும் அவர் பாயிண்ட் பண்ணியிருக்காரு, இது வந்து இந்த மாதிரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதனால் இதில் வந்து நிறைய விதிமுறைகள் மீறப்பட்டிருக்குன்னு சொல்லி தான் சுயமோட்டாவை எடுத்திருக்காரு.
ம்.
அது சுயமோட்டா எடுத்து தவறுன்னு சொல்லிட்டு அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் பார்த்திங்கன்னா அவங்க எடுத்த ஆக்ஷன் கரெக்டு, சுயமோட்டாவாக இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ் எடுத்திருக்காருன்னா அது பாராட்டுறேன், அந்த ஜட்ஜை பாராட்டுறேன்னு சொல்லி அவர் தலைமை நீதிபதி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதனால் வந்து இப்போது அந்த பொன்முடிய வழக்கை சுயமோட்டா எடுத்ததில் கரெக்டான சரியான நடவடிக்கை தான் சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ம்.
அது முழுக்க முழுக்க உயர்நீதிமன்றம் ஜுடிஷியலுக்கு தான் பவர் இருக்குது.
ம்.
ஜுடிஷியல் ஆர்டராக தான் போட முடியும். நீதித்துறையில் அது ஒரு வழக்காக போட்டு அதை அந்த வழக்கில் தீர்ப்பாக தான் சொல்ல முடியும். இவங்க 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 என்ன பண்ணியிருக்காங்க, நிர்வாக உத்தரவாக போட்டிருக்காங்க.
ம்.
அது வந்து அதையும் ஒரு உத்தரவில் சுட்டி காட்டியிருக்கார்.
சார், அதே மாதிரி அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய அந்த, அதாவது அவங்க குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணதுல வந்து விவசாயம், அதுக்கப்புறமா அவங்களுடைய பிஸ்னஸ் கம்பெனி அடிப்படையில் தான் அது இருக்குது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் அது இல்லைன்னு ஒரு மறு கருத்து இருக்குது. அதோட உண்மை நிலை என்ன சார்?
அவங்க மனைவி வந்து பார்த்திங்கன்னா விசாலாட்சி அம்மா இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கம்பெனிஸில் அவங்க டைரக்டராக இருந்திருக்காங்க. அந்த அஞ்சு கம்பெனிஸ் மூலமாக எங்களுக்கு வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. நாங்கள் IT file பண்ணியிருக்கோம். அதன் மூலிமா வருமானம் வந்ததுன்னு சொல்லி ஒரு நாலு கோடி அறுபத்தெட்டு லட்ச ரூபா காட்டுறாங்க.
ம்.
அதே மாதிரி விவசாயத்தில் எங்களுக்கு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா வருமானம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி இருபத்தி மூணு லட்ச ரூபா இந்த வருமானம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
ட்ரையல் கோர்ட்டும் அந்த அதை ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
பேஸ்ட் ஆன் வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸு, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக எக்ஸ்போர்ட் ஒப்பீனியன், அந்த அக்ரிகல்ச்சரல் இன்கமில் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் ஒப்பீனியன்னு, ரெண்டாவது பார்த்திங்கன்னா அவங்க வந்து விவசாயத்தில் அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி விவசாய அடங்கல்ல அந்த மாதிரி எந்த ஒரு குறிப்பும் இல்லை, விவசாயம் வந்து இவங்க பண்ணதுக்கான குறிப்பும் இல்லை, விவசாயத்தில் அவ்வளோ வருமானம் வர வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு
ம். அதுவும் அவரோட மனைவிக்கு நிறைய விவசாய நிலங்கள் இருக்கு. அவரோட அவங்களோட அப்பா வீட்டுல இருந்து.
விவசாய நிலங்கள் இருக்குது. பட் அந்த காலகட்டத்தில் அவங்க விவசாயம் பண்ணதுக்கான ஆதாரம் கிடையாது.
ம், ம்.
ரெண்டாவது இந்த அஞ்சு கம்பெனிஸ் வந்து வந்து ஆரம்பித்ததே வந்து இவங்க வந்து எங்களோட ஜுவல்ஸ் வச்சு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஆரம்பித்தோன்னு சொல்கிறாங்க.
ம்.
அஞ்சு லட்ச ரூபா மொத்தம் அஞ்சு லட்ச ரூபா தான் அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனால் பட் அதில் வந்த டிரான்சாக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா பேங்க்ஸ் நிறைய டிரான்சாக்ஷன் ஆகிருக்கு. பட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஒரு கமர்ஷியல் டேக்ஸில் ஒரு எக்ஸ்போர்ட்டை வச்சு இதெல்லாம் எப்படி இது இந்த வருமானம் வந்தது, இது எதை எந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் எதுவுமே காட்டல.
ம்.
அவங்க எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் அந்த அவங்களோட சொன்ன வாதத்தை வந்து ட்ரையல் கோர்ட் ஏற்றுக்குச்சு.
ம்.
அதை வந்து ஹைகோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா இதுக்கு இதுக்கு வந்து சுத்தமாக முகாந்திரமே இல்லை, இந்த வருமானத்துக்கான ஆதாரத்தையே அவங்க காட்ட முடியல அப்படின்னும் போது இந்த அஞ்சு கம்பெனியில் வந்து அவங்க ஃபைல் பண்ண ரிட்டர்ன்ஸு அட்வான்ஸு டேக்ஸை வச்சு நீங்கள் வந்து டிசைட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
வருமானம் விவசாய வருமானத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து விவசாய அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் விவசாயமே வந்து அவங்க செய்யலை அப்படின்னும் போது இந்த விவசாய வருமானத்தையும் அவங்க கணக்கில் எடுத்துக்கல.
ம்.
இது வந்து ட்ரையல் கோர்ட் வந்து த தவறு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெண்டுத்தையும் இது பண்ணதுனால இப்போது அதை வந்து அவர் ஏற்றுக்காதனால அவங்க அவங்களோட இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, தண்டனையை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
ம். சார், அதே மாதிரி இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் இன்வெஸ்டிகேஷனுக்காக புழல் இரண்டில் அடைக்கப்பட்டிருக்காரு. இப்போ பொன்முடி அவர்கள் மேல்முறையீடுக்கு எதுவும் போகாம இருந்தா இந்த முப்பது நாட்கள் முடியும் போது அவருக்கும் தண்டனை உட்படுத்தப்படுவார். அப்போ அவர் புழல் ஒண்ணுல வந்து அவர் சிறை வைக்கப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த புழல் ஒண்ணுக்கும் புழல் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அதே நேரத்துல இன்வெஸ்டிகேஷனுக்காக செந்தில் பாலாஜி கொண்டு போகப்படும் போது அவ்வளோ திமுகவினர் வந்து அதை வந்து அதுக்காக சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப ஒரு ஆ இது நடந்துச்சுன்னே சொல்லலாம். ஆனா இப்போ பொன்முடி அவர்களுடைய விஷயத்துல தண்டனை கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் கூட அவ்வளோ பெரிய சலசலப்பு இல்லையா? அது
அதாவதுங்க இப்போ வருமானத்துக்கு அதிகமாக சேர்த்த வழக்கில் வந்து இவருக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. செந்தில் பாலாஜி கேஸில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆக்சுவலாக எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவர் வந்து பார்த்திங்கன்னா விசாரணை கைதி, அவர் விசாரணை விசாரணை கைதியாக க கருதப்படுவதனால நீங்கள் சொன்ன மாதிரி புழல் ரெண்டு சிறையில் வச்சுருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ளெஜ்டாக ட்ரையல் நடத்து நடந்து இவர் விடுதலை செய்யப்பட்டார்.
ம்.
அதற்கு மேலே ஊழல் தடுப்பு பிரிவு வந்து பார்த்திங்கன்னா அப்பீல் வந்திருக்காங்க.
ம்.
அந்த அப்பீலில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நேற்றைய தினம் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பின்படி பார்த்திங்கன்னா அவர் வந்து இப்போ தண்டனை கொடுத்துட்டாங்க. மூன்று வருட கால தண்டனை கொடுத்ததுனால இவருக்கு வந்து இந்த தண்டனையை வந்து ஒரு மாத காலம் நிறுத்தி வச்சுருக்காங்க.
Because வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போகலாம் அப்படின்ட்டு அப்பீல் போய் அங்கே போய் அவர் சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் வாங்கணும். வாங்கினா தான் அவர் வந்து பெயிலில் பெயிலில் வெளியே வர முடியும், பிணையில் வெளியே வரணும். இல்லைன்னா அங்கே சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுக்கலன்னா அந்த ஒரு மாத காலம் முடிந்த பிறகு அவர் தானாக சரண்டர் ஆகணும். சரண்டர் ஆகி திரும்ப வந்து ஜெயிலுக்கு தான் போகணும். இதில் பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் அவரோட பதவி காலத்தை பொறுத்த வரைக்கும் அவர் பதவி வந்து திரும்ப கிடைக்கணும்னா அவர் வந்து அவரோட கன்விக்ஷனை ஸ்டே பண்ணணும். அது பட் இந்த மாதிரி ஊழல் தடுப்புக்கு வழக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்டே பண்ண மாட்டாங்க. கன்விக்ஷனை அந்த தண்டனை நிறுத்தி வைக்க மாட்டாங்க. அது வந்து இப்போது முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வேறு இன்னொரு கேஸில் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்திக்கு அந்த மாதிரி கன்விக்ஷனை ஸ்டே பண்ணாங்க. அது டிஃபமேஷன் கேஸு, அதனால ஸ்டே பண்ணாங்க. இது வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் போட்ட வழக்குன்றதுனால இதில் கண்டிப்பாக வந்து ஒரு கன்விக்ஷன் ஸ்டே பண்ண முடியாது. சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் வந்து இட்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டோட டிஸ்கிரிஷனரி பவர். அவங்க அந்த பேஸ்ட் ஆன் மெரிட்ஸை பார்த்து ஃபேக்ட்ஸ் பார்த்து அவங்க அந்த முடிவு எடுப்பாங்க. அது ஒரு மாத காலத்துக்குள்ளே இவங்க அந்த அப்பீல் போகணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லை என்றால் ஆட்டோமேட்டிக்காக சரண்டர் ஆகணும். அதுக்கு வந்து கீழமை நீதிமன்றம் வந்து அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லிட்டு நேற்று உயர் நீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
சார், அதே மாதிரி இந்த முப்பது நாட்கள் முடிந்து விழுப்புரம் நீதிமன்றத்தில் இவங்க சரண் அடைஞ்சா பொன்முடி அவர்களுக்கு ஈஸியாக ஜாமீன் கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு சைடு சொல்கிறாங்க. இன்னொரு இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படியும் அவர் இந்த முப்பது நாட்களில் வந்து மேல்முறையீடுக்கு போனாலும் இந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் திரும்ப ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே எடுத்துகிட்டு போய் தான் இதுக்கு ஒரு இது கிடைக்கும். ஸோ அந்த பீரியட்லலாம் அவர் எப்படி ஜெயிலுக்கு போக வேண்டிய தேவை இருக்காது, இங்கே தான் இருக்க அப்புறம். ஸோ இந்த முப்பது நாள் அப்படின்றது எப்படியும் ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு போகும்போது அவர் எப்படி ஜெயில் போக மாட்டார்ல இந்த காலகட்டத்தில் எதுவும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லைங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ உயர்நீதிமன்றம் வந்து அவங்க அப்பீல் பண்ணுறதுக்கு ஏதுவாக வந்து முப்பது நாள் தண்டனை நிறுத்தி வச்சுருக்காங்க. இப்போ அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் கன்ஃபார்ம்டாக போயவர். இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா லீவ், இப்போ கிறிஸ்மஸ் லீவ் இருக்குது, new year Christmas leave.
ம்.
Supreme court reopen பண்ண பிறகு கண்டிப்பாக வந்து அப்பீல் ஃபைல் பண்ணுவாங்க. கீழமை நீதிமன்றத்திலேயோ உயர் நீதிமன்றத்திலேயோ நீங்கள் சொன்ன மாதிரி கீழமை நீதிமன்றத்திலேயோ அவருக்கு வந்து பிணையில் விட முடியாது, ஜாமீனில் விட முடியாது.
ம். ம்.
ஒன்லி சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் ஃபைல் பண்ணி அங்கே அவங்க அப்ளிகேஷன் போடணும். சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் போட்டால் தான் அந்த சென்டென்ஸை சஸ்பெண்ட் பண்ணால் தான் அவர் வந்து வெளியே வர முடியும். இல்லைன்னா சஸ்பென்ஷன் சென்டென்ஸ் பண்ணாமல் நாங்கள் வந்து ஃபைனல் ஹியரிங் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா அது வரைக்கும் ஒரு ஜெயிலில் தான் இருக்கணும். அதே மாதிரி வந்து அவர் கன்விக்ஷனை வந்து ஸ்டே பண்ணால் தான் அவர் திரும்ப வந்து தொடர முடியும்.
ம்.
அதனால் அவர் வந்து எல்லாமே சுப்ரீம் கோர்ட்டு கையில் தான் இருக்குது. இப்போ அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுக்கு அதுதான்.
ம்.
அதாவது ஜ பிணையில் விடலாம், சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுக்கலாமா அல்லது வந்து சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுக்காம ஃபைனல் ஹியரிங்கை ஒரு வேற ஒரு நாள் நடத்தலாமா அப்படின்றது சுப்ரீம் கோர்ட் கையில் தான்.
ம். சார், அதே மாதிரி என்ஆர் இளங்கோவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே இருக்க தீர்ப்பு இல்லை, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் நாங்கள் ஜெயிச்சிருவோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி டிஆர் ராஜா அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அறம் வெல்லும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ அறம் வெல்லும் அப்படின்னு சொல்கிறவங்க கோர்ட்டில் அந்த கேஸ் வாதாடும் போது நாங்கள் தவறு பண்ணலை அப்படின்னு சொல்லி வாதாடி இருக்கலாம் இல்லையா? எங்களுக்கு வந்து தண்டனை கம்மியாக கொடுக்கணும், உடல் ரீதியாக இது வயது மூப்பெல்லாம் பார்த்து தண்டனை கம்மியாக கொடுக்கணும்னு கேட்டாங்க. அவங்க வாதாடலை, நாங்கள் தப்பு பண்ணலன்னு வாதாடாமல் இது கேட்கும்போது எப்படி சார் அறம் வெல்லும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் விடுறாரு?
இல்லை, இப்போ ஒரு சீனியர் கவுன்சிலர் என்ஆர் இளங்கோ வந்து பேசியிருக்கார் நேற்று. எதுனா வந்து செய்தியாளர்கிட்ட பேசியிருக்காரு. ஆக்சுவலாக ஒரு சீனியர் கவுன்சிலர், ரெண்டாவது வந்து ஒரு எம்பியாக இருக்கார்.
ம்.
ஆக்சுவலாக ஒரு சீனியர் கவுன்சிலன்றவங்க வந்து நேரடியாக கட்சிக்காரங்களே சந்திக்கக்கூடாது, அதான் நடைமுறை. இவர் கட்சிக்கு கட்சிக்கு அந்த விதியெல்லாம் மீறி வந்து ஒரு கட்சிக்கார மாதிரியே பேசியிருக்காரு. அது ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி இப்போ அது வழக்கறிஞர் மரபுக்கு எதிரான செயல் தான் அது.
எதிரானது.
அவர் அப்படி பேசியிருக்கக்கூடாது. பட் அவர் கட்சிக்காக ஒரு சாதகமாக பேசியிருக்காரு. அதில் அந்த அந்த ஆங்கிள் ஆஃப் பாயிண்டில் பார்த்தா அது ஒரு தப்பு இல்லை.
ம்.
பட் ஆனால் அவர் சொல்கிற பாயிண்ட் என்னென்னா வந்துட்டு நாங்கள் இவர் வந்து ஒரு ஜட்ஜை வந்து ஒரு அக்யூஸ் பண்ணுறது, அவர் வந்து அதெல்லாம் வந்து ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிடும் உங்களுக்கு.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் சென்டென்ஸ் அப்போ வந்து அவங்க ஏன் வயதை வயதில் கணக்கு வயதை கணக்கு பண்ணி எங்களுக்கு சிறை தண்டனை குறைக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
அ, ராஜா, டி ஆர் ராஜா. ம்.
ஆக்சுவலாக வந்து கேஸ் மெரிட்ஸில் ஆர்கியூ பண்ணி முடிச்சுட்டாங்க.
ம்.
ஆர்கியூ பண்ணி முடிச்சுட்டு கேஸ் வந்து you have been கன்விக்டட்னு சொல்லி கோர்ட்டில் சொல்லிட்டாங்க.
ம்.
அது தண்டனைக்காக வந்து அவங்கள வர சொல்லியிருக்காங்க. எப்போவுமே சென்டென்ஸ் வந்து அக்யூஸ்டை நேராக வர வச்சு அவங்கள கேட்பாங்க, இந்த தண்டனை உங்களை வந்து நாங்கள் குற்றவாளின்னு தீர்மானம் பண்ணியிருக்கோம், தண்டனையை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களோட உடல்நிலையை கருத்தில் கொண்டு இது வந்து பொலிட்டிக்கலாக வந்து இப்போ புனையப்பட்ட வழக்கு, அரசியல் ரீதியாக எங்களுக்கு பழி வாங்கணும்னு சொல்லி புனையப்பட்ட வழக்கு, அதனால் எங்களுக்கு தண்டனையை குறைச்சி கொடுங்க, எங்களுக்கு வந்து உடம்புல பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம். ம்.
இது யூஸ்வலாக கேட்குறது தான் அது.
ம்.
அங்கே வந்து நீங்கள் மெரிட்டில் எதுவும் பண்ண முடியாது. அங்கே வந்து என்னென்னா அவங்க உடல் ரீதியாக பிரச்சனை எதாக இருந்ததுன்னா அதை கேட்கலாம். அது போக வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரீசன் சொல்லலாம். பட் கோர்ட் வந்து அந்த சென்டென்ஸ் அப்போ அவங்கள கேட்டுட்டு தான் முடிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி நேற்று கேட்டாங்க, அவங்க சொன்னாங்க, அதுக்கேற்ற மாதிரி மூணு வருஷம் அவர் கொடுத்துருக்காரு.
அதே மாதிரி திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த கிடைச்சிருக்க இந்த நீதி, அதாவது இந்த தண்டனை அப்படின்ற தீர்ப்புல வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத மாதிரியும், அது வந்து ஒரு நீதிமன்றம்ல ஒரு நீதிபதி அவமதிப்பு மாதிரி இருக்கு இல்லையா சார்?
கண்டிப்பாக. அதாவது தீர்ப்பை வந்து தீர்ப்போட சாராம்சம்னா தீர்ப்பை வந்து விமர்சிக்கலாம் யாருமே.
ம்.
ஜட்ஜ்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இது மெரிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் கோர்ட்டில் வந்து அக்ரிகல்ச்சரல் விவசாய வருமானத்தை வந்து கணக்கில் எடுத்திருக்காங்க.
ம்.
இப்போ வந்து அந்த கணக்கில் எடுத்து தவறுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போது இது வந்து ரெண்டல் இன்கம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கம்பெனிஸோட இன்கம் வந்து ஐடி ஃபைல் பண்ணியிருக்கோம் நாங்கள், இத்தனை வருஷம் ஐடி ஃபைல் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் கணக்கில் எடுக்கலன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது ட்ரையல் கோர்ட் எடுத்திருக்கு, ஹைகோர்ட் அதை வந்து அவங்க வந்து ஒத்துக்கல.
ம்.
இதை வந்து தீர்ப்பை விமர்சிக்கலாம், இந்த மாதிரி மெரிட்டில் போல அப்படின்னு சொல்லி விமர்சிக்கலாம்.
ம்.
பட் தீர்ப்பு சொன்ன ஒரு ஜட்ஜை வந்து நீதிபதி விமர்சிக்கிறது ஒரு தவறான ஒரு ஒரு முன்னுதாரணம். அது எப்படின்னா, இவங்களுக்கு வந்து சாதகமாக தீர்ப்பு வந்ததுன்னா ப்ரைஸ் பண்ணுறது, இல்லைன்னா அவர் தப்ப தவற இந்த மாதிரி தீர்ப்பு அவங்க எதிராக வந்ததுன்னா அவங்கள வந்து விமர்சனம் பண்ணுறது வந்து இவங்க திமுகவில் எப்போவுமே அது காலகாலமாக வர்றது தான்.
ம். ம்.
அவங்க
அதே மாதிரி நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து அதிமுக அந்த பீரியட்ல வந்து சட்டத்துறை பொதுச் செயலாளராக இருந்தாங்க. ஸோ அதனால இவர் பயாஸ்டா செயல்படுறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ஆக்சுவலாக வந்து அவர் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருந்தவர்.
ம்.
அவர் வந்து டெபுடேஷனில் வந்து லா செக்ரட்டரியாக போட்டாங்க. இப்போ கூட லா செக்ரட்டரியாக வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜில் கேடரில் இருக்கவங்கள போடுவாங்க.
ம்.
அந்த பீரியடில் அவர் டெபுடேஷனில் வந்திருக்காரு. இல்லை டெபுடேஷனில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இதில் அரசியல் சாயம் பூச முடியாது.
ம்.
ஏன்னா வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக தான் நாங்கள் பார்க்குறோம். டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு ஒரு லா செக்ரட்டரி ஆகியிருக்கார்.
ம்.
அவர் வந்து ஆஸ் அ ஜட்ஜாக வந்து டெபுடேஷனில் போயிருக்காரு. செக்ரட்டரியாக அவரோட கடமையை செஞ்சுட்டு திரும்ப வந்து ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்காரு, ஜட்ஜாக இருக்கார். அவரோட தீர்ப்பு பார்த்தீங்கன்னா அவர் தீர்ப்பை தான் விமர்சனம் பண்ணணும். ரெண்டாவது அவரோட வகித்த பதவிகள், அவர் என்ன எங்கே லா செக்ரட்டரியாக இருந்தார்ல அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா வந்து இப்போ வந்து கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா செல்வ கணபதி வழக்கில் பார்த்தீங்கன்னா அவர் விடுதலை செஞ்சுருக்காரு. Based on merits of the case ஃபேக்ட்ஸை வச்சு அவர் டீல் பண்ணுறாரு. அது பியூர்லி வந்து அவங்க ஃபேக்ட்ஸ் வச்சு பேஸ்ட் ஆன் லீகல் பொசிஷனை வச்சு தான் பார்ப்பாங்க தவிர இவர் இந்த கட்சி அவர் அந்த கட்சியெல்லாம் பார்த்து எந்த நீதிபதியும் பண்ண மாட்டாங்க. இது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அரசியல் சாயம் பூசுகிறாங்க. திருமாவளவனோ இவங்க டிஆர்பி ராஜாவாக இருக்கட்டும், என்ஆர் இளங்கோவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இது பொலிட்டிக்கலாக தான் பார்க்குறாங்க தவிர அவங்களே வந்து ஆக்சுவலாக எல்லாமே நீங்கள் சொல்கிற அந்த திருமாவளவனாக இருக்கட்டும், என்ஆர் இளங்கோ அட்வொகேட்ஸ், அவங்க முதல்ல அவங்களுக்கு கோர்ட்டோட பொசிஷனு என்னன்னு தெரியும், லீகல் பொசிஷன் என்னன்னு தெரியும். அது இது மாதிரி பேசுகிறது ஒரு நல்லா இல்லாது.
சார், அதே மாதிரி இப்போ முன்னாள் அமைச்சர், அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் லிஸ்ட்ல நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் வர வேண்டிய அமைச்சர்கள் இருக்காங்க திமுக சைட்ல. அதே மாதிரி மாநில தலைவர், பாஜகவின் மாநில தலைவர் தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இவங்களுக்காகவே ஒரு தனி இதை கட்டிடம் வந்து கட்டணும், திமுகல இருக்க இருக்க அமைச்சர்கள் எல்லாமே அதாவது சிறைப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி ஊழல் வழக்குல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ K K S S R Ramachandran அவர்கள், அதே மாதிரி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், அப்புறமா தங்கம் தென்னரசு அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து இன்னும் அந்த இதில் தான் இருக்காங்க இன்வெஸ்டிகேஷனில். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச அஸ் அ வழக்கறிஞராக இன்னும் இவங்கெல்லாம் வர வேண்டி இருக்காங்களே இந்த மூணு பேர், இவங்களோட தீர்ப்பெல்லாம் எப்போ வரும் சார்?
அதாவதுமா இப்போது போன வாரம் இந்த கடந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா தலைமை நீதிபதி முன்னாடி இந்த ஒரு வழக்கு வரும்போது அவரோட லிஸ்ட்டு கேட்டிருக்காரு. அவர் லிஸ்ட் ஆஃப் வந்து எந்தெந்த பெண்டிங் கேசஸ் அகெயின்ஸ்ட் வந்து எம்பி எம்எல்ஏஸ் அந்த லிஸ்ட்டு கேட்டிருக்காரு அட்வொகேட் ஜெனரல்கிட்ட.
ம். ம்.
அது கேட்டு நீங்கள் ஜான்வரி தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே அந்த லிஸ்ட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ம்.
Because speedy disposal பண்ணணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள வழக்குகள் என்னென்ன பட்டியலிட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ம்.
ஏன்னா வந்து அந்த வழக்குகள் வந்து எப்போவுமே விரைவு விரைவு நீதிமன்றம்னு வைக்கிறோம்.
ம்.
எம்பி எம்எல்ஏக்கான சிறப்பு நீதிமன்றம்னு வச்சுருக்காங்கன்னா அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் விரைவாக நடந்து நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள் வந்து அது மக்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதனால் அந்த நீதிமன்றங்களில் இப்போ இவங்களோட வழக்கு எல்லாமே எங்கள் பெண்டிங்கில் இருக்குது. இப்போ லிஸ்ட்டு கேட்டிருக்காங்க, ஸ்பீடு ஸ்பீடி டிஸ்போசலுக்காக கேட்டிருக்காங்க.
ம்.
கண்டிப்பாக வந்து அந்த லிஸ்ட்டு வந்த பிறகு இவங்க வந்து ஸ்பீடி டிஸ்போசலுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஹைகோர்ட்.
அதே மாதிரி இப்போ இவர் பொன்முடி அவர் அவர்களுடைய மூணு வருட தண்டனையை வந்து இவங்க ரெண்டு வருடத்துக்கு கீழே கம்மி பண்ணிட்டு பெனால்ட்டி அதிகரிக்க அந்த மாதிரி பண்ணாங்கன்னா, இப்போ மூணு வருட தண்டனை அப்படின்னா அவங்களுக்கு ஆறு வருஷம் வந்து இந்த தண்டனைக்கு பிறகு ஆறு வருஷம் எம்எல்ஏ கேண்டிடேட்டாக நிற்கவும் முடியாது, அமைச்சராகவும் முடியாது. இப்போ இது ரெண்டு வருடத்துக்கு கீழே அந்த மாதிரி ஆயிடுச்சு, சுப்ரீம் கோர்ட்டில் போய் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கணக்கில் இவர் எம்எல்ஏ எலெக்ஷனில் அதுக்கப்புறமா நிற்க முடியுமா? அது அந்த கணக்கு எப்படி சார்?
இல்லைம்மா, இப்போ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா த்ரீ இயர்ஸ்க்குள்ளே இருந்தால் அந்த இதெல்லாம் இருந்தது, பீரியட் இருந்தது. இப்போ என்னென்னா கன்விக்ஷன்னா கன்விக்ஷன் தான். கன்விக்ஷன் ஃபைன் கட்டியிருந்தால் கூட அதுவும் கன்விக்ஷன் தான்.
It deems to be conviction. அதனால் வந்து கன்விக்ஷன் கொடுத்தாலே அவங்களால நிற்க முடியாது. இப்போ இவர் கன்விக்ஷன் கொடுத்து அந்த கன்விக்ஷன் பீரியட் முடிஞ்ச பிறகு அதுலேருந்து ஆறு வருஷத்துக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது.
அப்ப மூணு வருஷத்துக்கு கீழே இருந்தாலும் மேலே இருந்தாலும் ஆறு வருஷம்.
கீழே இருந்தாலும் போட்டியிட முடியாது.
இல்ல கணக்கு ஆறு வருஷம் தான்.
ஆமாம், ஆறு வருஷம். அவர் என்னைக்கு அந்த க கன்விக்ஷன் பீரியட் முடியுதோ அதுலேருந்து ஆறு வருஷத்துக்கு அவர் தேர்தலில் போட்டியிட முடியாது.
ம். அதே மாதிரி இப்போ இவர் எம்எல்ஏவா திருக்கோவிலூர் அந்த கான்ஸ்டிடியூஷன்ல இருக்காரு. அந்த கான்ஸ்டிடியூவன்சில வந்து இப்போ இவருடைய இடம் காலியா இருக்கு. இனி அங்க ஒரு எலெக்ஷன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கா? இல்ல இன்னும் அந்த ரெண்டு வருஷம் அது அப்படிதான் போகுமா?
இல்லை இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எலெக்ஷன் எந்த ஒரு எம்எல்ஏ தொகுதியும் காலி ஆகிடுச்சுன்னா சொல்லுங்க. இப்போ வந்து அவங்க சட்டசபை செயலகம் வந்து அது காலி காலியான தொகுதின்னு அறிவிச்சிருக்காங்க. காலியான தொகுதிக்கு ஆறு மாதத்துக்குள்ளே வந்து எலெக்ஷன் நடத்தி ஆகணும். அதுதான் தேர்தல் நடத்த தேர்தலோட நடத்தை விதி விதிமுறை. அந்த விதிமுறைப்படி பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு மே மாதம் ஏப்ரல் மேல வந்து எம்பி எலெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்படிங்கும்போது இந்த எலெக்ஷனையும் சேர்த்து வைப்பாங்க, பை எலெக்ஷனையும் சேர்த்து வைப்பாங்க.